அறிவாளி கெதி இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க.
என்னது இந்த இடம் நம்பிராஜனுக்கு சொந்தம்.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்? ஆஹா, எனக்கு சொந்தம்.
உனக்கு எப்படி சொந்தமாங்க?
எனக்கு சொந்தம்
அண்ணன் தம்பி ஏழு பேர்ல மூத்தவனை சொல்லு.
கிடையாது, என் பேரில் மாற்றிட்டேன்.
அப்ப மூணு பேர் மூத்தவங்க.
அவங்கெல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் கிடக்காங்க.
சரி, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நல்ல அறிவாளி எல்லாம் எங்கிட்ட கொடுக்கலாம்ல.
அவங்க பூரா என் காலை கட்டி பிடிச்சி பச்சை தண்ணி கொடுத்தா போதும்னு கிடக்கான். இப்போ இந்த இடம் என் பேரில் இருக்குது. சந்தேகமாக இருந்தால் போய் ஈசி போட்டு பாருங்கள். நம்பிராஜன் பினாமியாக தான் இருக்காப்புல நம்மகிட்ட.
உங்க நம்பிராஜன் தெரியாம எப்படி நீ மாத்தின?
கையெழுத்து தூங்கும்போது கையெழுத்து போட்டேன். அவனை கையில் கையாமத்தினா வேலை முடிஞ்சு வச்சு. இப்போ இந்த இடத்துக்கு சொந்தம் நான்.
சரி,
இது வேள்விமலை சாரல்.
ஆமா,
இந்த இடத்துக்கு நான் தான் இப்போ மன்னன்.
சரி,
இப்போ என் இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க, நான் மன்னர்.
ஆ சரி,
ஒரு மன்னருடைய இடத்துலன்னா அந்த மன்னர் கட்டுப்பட்டு தானே போகணும், அதான உண்மை.
ஆமா, ஆ ஆ.
இப்போ நான் மன்னர், நீர் சாமியார். உமக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன். வாய முடியா பேசக்கூடாது. மன்னர் பேச்சுக்கு அப்பீல் கிடையாது. யாரங்க?
யாருக்கு யார் மரண தண்டனை கொடுக்குது? நீங்க தான் இடம் சொல்றீங்க.
ஓ, நான் கொடுப்பேன் கொடுப்பேன். காவலாளி
சாவு என்பது கிடையாது.
ஆயங்க. யோ காவலாளி,
வந்து விட்டேன்.
ஆத்து இன்னைக்கு தாண்டா காவலாளி காவலாளி மாதிரி வந்திருக்கான். ஏப்பா, இது உங்க ஊர்ல கேடய மாட்டாது. அவங்க பிள்ளைங்க விளையாண்டு ஜெயிச்சது உனக்கு கேடயமா இருக்கு.
வந்தேன்.
கத்திய காணா.
அது அடுத்த நேரத்துக்கு எடுத்துட்டு வருவியான்.
கத்தி கடையில் இருக்கு.
அவரை கொண்டு சிறையில அடை.
இவன் நம்ம ஆடப்பது கண்ணாடி உடம்பு சரியா தெரியல.
ஏன் குருட்டு முண்டை கண்ணாடி எதுக்கு? இந்த கருப்பு கண்ணாடி விட.
இப்பதான் தெரியுது.
ஆ
கண்ணாடி ஒன்றுக்கு மூணு கண்ணாடி வச்சிருக்கேன், ஒன்றும் உருப்படி இல்லை.
மூதேவி, ஒரு கண்ணாடி ஒரு ரூபாய் வச்சா மூணு கண்ணாடி எதுக்குடா?
ஒரு கண்ணாடி தூரத்து பார்வைக்கு, கிட்டத்து பார்வைக்கு.
ஆ இன்னொன்று பைத்தியக்காரா, இப்பெல்லாம் ஒரே கண்ணாடியில் ரெண்டு வந்துருச்சு. சரி, இது ரெண்டுக்கு தான் கண்ணாடி வச்சிருக்கேன், மூணாவது கண்ணாடி எதுக்கு?
ஆ, இந்த ரெண்டு கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
முண்டை, உனக்கு கண்ணாடி பிரச்சனை இல்லை, கண்ணு தான் பிரச்சனை.
ஆ, அப்படியா?
ஆப்ரேஷன் பண்ணணும். போ, அந்த ஆளை கொண்டு சிறையில் அடைத்து விட்டு வா.
நம்ம ஆளு வாரேன்.
போ.
வாங்க, உட்காரு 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 உட்காரு.
டேய்
எங்க ஓடி எவ்வளோ நாள் ஆளை காண?
டேய்,
தண்ணி சாப்பிட்டு வந்தாங்க, தண்ணியை குடிச்சா இங்க வந்தவளை வாங்கின கேட்க தெரியல, என்ன மரியாதை உங்களுக்கு?
இங்கேறா. இப்போ நான் மன்னனா அவன் மன்னனான்னு தெரியலையேப்பா அவன். டேய்
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
டேய் க டேய் களவாணி பிள்ளை, செல்ஃபி எடுத்து போவோம்.
இருங்க, ஒரு செல்ஃபி எடுத்து போவான்.
செ
ஆ, சைக்கிள் மாதிரி வருது.
ஐயா, ஆ எவிடைங்க உன் கட்டவாயை கிளிக்க போகிறேன் பாரு.
ஆ, ஏன்
ஏண்டா ஜெயிலில் கொண்டே அந்த ஆள் அடுறானா கூப்பிட்டு வச்சு மரியாதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்யூஸ்டு அக்யூஸ்டா கொண்டு எவ்வளோ
செயலி அடைக்கணுமா? அக்யூஸ்டா? நான் கூட நீங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரிஞ்ச ஆள் போல இருக்கு.
போட்டேன்னு வச்சுக்க. போ.
ஓ, எந்திரிக்க, உங்களுக்கு சேர் வேற.
ஆ அப்படி சொல்ல, அப்படி சொல்ல, போ.
Come on follow me.
ஏய், என்ன கமான் பாளையம்னா உன் லவ்வரா இருந்தாலும் உடனே பிடிச்சி தள்ளி கொண்டு விடாங்கிற.
ம் ம் ம்
வேற என்ன பண்ணணும்?
ஆ ஜெயிலில் போடணும்.
வேற என்ன பண்ணணும்? ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறவா?
ஆ
உனக்கு இல்லாத உரிமையா போ.
சாமியார் வாங்க.
ஆ
ஏமா நீங்கள் என்ன தவறு பண்ணி உங்களை கொண்டு போய் ஜெயிலில் போட சொல்கிறாரு?
அவன் எனக்கு என்னன்னு தெரியல, முட்டா பயலுக்கு ஏன்னே தெரியல, என்னை வந்து படிச்சு.
அந்த ஆள்கிட்ட நான் வேலைக்கு இருக்கேன்னா நான் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பேன்.
டேய்
பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அது சரி, ஒன்று செய்யுங்க, உங்களை அதாவது உயிர் போனால் திரும்பி வராது.
சரி
நான் உங்களை காப்பாற்றுறேன்.
சரி, சந்தோஷம்.
ஆ நீங்கள் போங்க.
ஏய் திரா வாயா.
ஆ
எதுக்குடா பால் ஆரம்பிச்ச? ஏய் உன்னை என்ன சொன்னேன்? நீ ஏன் கிட்ட வேலை பார்க்குற? அதான் வேலை பார்க்குற.
உங்கள்ட்ட தான் ஒரு என் பேச்சுக்கு மரியாதை இருக்கான்னு பார்த்தேன்.
ஒரு மயிரும் முடுங்க வேணாம். என் பேச்சுக்கே மரியாதை இல்லை.
உங்களை நான் காப்பாற்றுறேன். டவுசர் பையில காசு இருக்கா?
மூணு ஆசை வருத்தமே நான்.
மூணு ஆசை வருத்துங்க.
ஆ
ஏய் இப்போ எதுக்கு டவுசர் பையில காசு இருக்கான்னு கேட்டேன்? லஞ்சம் வாங்க.
டவுசரை கழட்டிட்டு அடிப்போம்னே.
எல்லாரும் டவுசரை கழட்டிட்டு தான் அடிப்பாங்க.
டேய்
சாமி சரணம். வாங்க.
ஐயப்ப சரணா வா. உங்கள் ஐயால இன்னைக்கு இந்த கை நம்மகிட்ட மாட்டிட்டு முழிக்க போகுது.
ஆமாம், அழைத்ததன் காரணம்.
துர்ராஜ், இந்த சாமியார் நம்மளை வருஷ வருஷம் போட்டு இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ ஐயோ முடியலைங்க, தாங்க முடியல.
இன்னையோடு இந்த ஆளை குளேஸ் பண்ணுறான்.
இவரை க்ளோஸ் பண்ணுறேன்னா அதெல்லாம் முடிகிற காரியமா? சும்மா ஆகிறத பேசுங்க.
டேய் எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தீன்னா இன்னைக்கு இந்த ஆளை முடிக்கிறேன்.
நான் உங்க கூட தானே இருக்கேன்.
சந்தேகம் இல்லையே? அந்த ஆளுக்கு இப்போ நான் மரண தண்டனை கொடுத்துருக்கேன்.
ஆ
இப்போ அதில் எப்படி ஆள் அந்த ஆள் வாயை கொடுத்து காலி பண்ணுறேன்னு பார்க்குறியா?
இன்னையோட நம்மளை பிடிச்ச நிமிஷ.
தொலை இது கூப்பிடு.
சுவாமிகள் சுவாமிகள் வாங்க.
ஓ சாமியாரே வாயா. வாடி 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 வாடி. எக்கா மக.
ஆ
ம் சரி.
உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன்.
என் பையன் ஆறுது தந்தை பிரம்மா தாய்.
வளவலன்னு பேசக்கூடாது, கேட்கறதுக்கு தான் பதில்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
மன்னருடைய ஆட்சி. நீங்கள் அறிவாளி தானே, நான் முட்டாள் தானே?
ஆமாம் ஆமாம் கொடுத்துருக்க.
உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டேன்ல. உயிர் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் தப்பிக்கிறேன்.
தீர்ப்பு சொல்றதுக்கு முடியாத நேரத்தில் தெய்வத்துக்கிட்ட தான் போய் நிற்போம்.
ஆ ஆமாம் சார் துணை.
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. இன்னைக்கு உங்களுக்காக மந்தையம்மன் கோயிலில் திருவிளக்கு சீட்டு எழுதி போடுறேன்.
வாங்க போவோம்.
போருங்க, அதுக்குள்ளே அவசரப்படக்கூடாது. இங்கேயே போடுவேன்.
எழுதுங்க.
ஒரு சீட்டில் மரணம்னு எழுதுவேன், ஒரு சீட்டில் விடுதலைன்னு எழுதுவேன்.
எழுது எழுது.
குலுக்கி போட்டு எடுப்போம்.
எடுப்பான்.
மரணம்னு வந்துட்டா உங்களை போடுறது உறுதி. விடுதலைன்னு வந்துட்டா ஆத்தா புண்ணியத்தில் நீங்கள் தப்பிச்சு இப்படியே அழகுகள் போய் அப்படி போடணும்.
விடுதலைன்னு வரும், விடுதலைன்னு வரும்.
வர்றப்ப பார்த்துக்குறோம். சம்மந்தமா பையா? ஏய் வா, நான் சொல்கிறபடி எழுது.
ஆ வந்துட்டேன். எழுதுறேன்.
எழுதுகோள் எடுத்துட்டியா?
எல்லா இடமே எடுத்துட்டு வந்துட்டேன்.
சிட்டை எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
நான் சொல்கிறத எழுது.
ஆ இந்த வாரேன்.
மூடியை கழட்டிட்டியா?
ஊனா சிவமயம் இன்னார்மயம் இன்னாரு.
ஆ டேய் நான் பத்திரமா எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நான் சொல்கிறத எழுது.
சரி, நான் சொல்கிறதே எழுது. அருமையாக எழுதிட்டேன். ஆஹா,
டேய்
இது வேறையா? டேய் அப்புறம்
முட்டாப்பாயில
முட்டாப்பழ
என்னடா பண்ணுற?
என்னடா பண்ற? இதெல்லாமா எழுதணும்?
எழுதிட்டியா?
எழுதிட்டியா?
அட, லூசு பல, இதெல்லாம் எழுதக்கூடாது.
ஆ
அதை பூரா அடி. நான் சொல்றதை மட்டும் எழுது.
நான் சொல்றதை மட்டும் எழுது.
டேய்
அதை தாங்க எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அதை எழுதக்கூடாது. நான் இனிமேல் தான் சொல்லுவேன்.
அதை எழுதக்கூடாது.
என்ன என்னால் முடியல, என்னை படுத்தாத,
என்னங்க அப்புறம் எழுத சொல்லியா அழுகுறியா?
எனக்கு தொண்டை வலிக்குதுடா.
சரி சரி சரி, என்ன செய்யணும்?
மரணம்.
இதை முதல்ல சொல்ல முடியானே, இப்போ இருந்து எழுதுறேன். மரணம் மாசு மரணம்
டேய் உன்னை பாட்டெல்லாம் எழுத சொல்லல, மரணம்னு மட்டும் எழுது.
எழுதிட்டேன், மடிச்சிட்டேன்,
மடி. அடுத்த சிட்டை எடு.
எடுத்துட்டேன்.
அதில் என்ன எழுதுவ?
இதுல என்னங்க என்னங்க இவ்வளோ நாளாக உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன். அதில் மரம்னா மரணம்னா இதில் இறப்பு, அவ்வளோதான்.
டேய் மரணம் இறப்பு ரெண்டு மூதேவி.
ஆ சரி, ரெண்டு ஒன்று தானா? அதில் மரணம்னா இதில் விடுதலைன்னு எழுதுவேன்.
எழுதக்கூடாது.
ஆ
அதுலேயும் மரணம்னு எழுது.
ஐயோ ரெண்டு சீட்லையுமா?
எதை எடுத்தாலும் அந்த ஆள் காலி.
ஆஹா, சே மந்தேமன் டச்சு ரூபா நிற்கிறா. இன்னைக்கு முடிஞ்சுச்சு.
அதனால தான்டா நான் மன்னராக இருக்கேன், நீ காவக்காரனாக இருக்க.
ஆ எழுதிட்டேன், இந்த மடிச்சிட்டேன்.
எழுதிட்டியா? ரெண்டையும் மடி. கூப்பிடு சாமியார.
சாமி வாங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு.
சாமியாரியா, எங்கே நல்லா நேரம் வருது, சோழி முடிய போகுது.
வாங்க வாங்க வாங்க.
நாராயண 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 என் பேர் நாரதர் தந்தை
ஹலோ இரியா, எந்த நேரமும் டேப் ரெக்கார்டு ஓட்ட மாதிரி கூப்பிட்டோன்னு என் பேர் நாரதர், எங்கள் அப்பா பிரம்மா.
ஐயோ
வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாலும் அதே தான் சொல்கிறாப்புல.
ஆமையா.
இப்போ அதுக்கு வேலை இல்லை.
ஆ எழுதியாச்சுல,
சீட்டு எழுதியாச்சு. கொண்டா
ஆ
கொண்டாங்கப்பா எடுக்கணும்.
சேர்த்து இப்படி போடு, சேர்த்து போடுறா. இந்தரா.
நல்ல ஆளியா.
ஏய் உன்னை வேலைக்கு வச்சேன் பத்தியா, இங்கே போடாத, எடுத்து என் தலையில் போடு.
ஆ ஒரு வேலையை உருப்படியா சொல்ல தெரியுதா? உங்கள்கிட்ட போய் நான் வேலை வாங்குறேன் பாருங்க.
ஏய் போடுவேன் போல இருக்க ஐயா. அப்படி இருக்கட்டும்.
அப்படியே இருக்கணுமா?
சீட்டை நல்லா குலுக்கு. தெய்வ தெய்வத்தை வணங்கிக்க.
தாயே வந்தேமா
ஏய் ஒரு சாச்சு வருது சாமி. சரி போதும் போ.
போ இங்கிட்டு போ.
இங்கே போடாதடா, எடுத்துக்கொண்டு
ஆ
அழகர் வேலு அழகர் வேலு.
போய் சூர்யா நகரில் போட்டு வா.
இந்தா போறேன்.
டேய்
சூர்யா நகர்ல யார் இருக்கா?
ஒப்பத்தா இருக்கு மூதேவிக்கு வா, குலுக்கி இது மேலே போடு.
ஆ இந்தா போட்டேன்.
சரி
யாராவது சின்ன பசங்க தம்பிங்களோட
தம்பி தம்பி இருப்பா இருப்பா. சரி தம்பி, ஏப்போ எழுதும்போது பக்கத்தில் இருந்த தம்பி, அந்த தம்பி நீ எழுதுறப்பே காட்டி அடையாளம் சொல்லுவ, இதில் விடுதலைன்னு எழுதியிருக்கேன், இதில் மரணம்னு எழுதியிருக்கேன்.
அவன் ஆர்வமாக எந்திரிக்கிறான். நீ ஆமாம்
என்ன ஒரு அறிவு!
நீ மரணங்கிற சீட்டை எடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்ப. அப்போ என்ன விவரம் உனக்கு?
ஆ
வேண்டாம்.
ஆ
என்னைக்கு இந்த சந்தேகம் வந்துச்சோ அது தப்பு.
ஆ ஆ
உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நீங்களே முடிவு பண்ணி நீங்களே ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
அப்படி சொல்லு. சரி,
எப்படி
நான் வணங்கக்கூடிய எனது பாட்டன் பெருமாளை வணங்கி, என் குலசாமி பெருமாள்.
குலசாமி அது பெருமாளா பார்த்துக்குறோம்.
உங்க பேரு?
பெரு பெருமாளா கோவிந்தாதா.
சரி, என் பேரும் பெருமாள் தான். ஆமா, உங்க குலசாமி யாரு?
எங்கள் குலசாமி பொந்து கரப்பண்ணே.
பொந்து கருப்பு என்ன?
கடுமையான தெய்வம், ரொம்ப கடுமையான தெய்வம்.
ம் பொந்து எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குடியிருப்பேன்.
இப்ப எங்க இருக்கேன்?
இப்ப ஆறு மாசமா முடியல, ரெஸ்ட்ல இருக்கு.
டேய்
சரி,
ஆ ஆ
எடுக்கலாம்ல?
ஆ
நல்லா சாமியை கும்பிட்டு.
யோ, எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது, இதான் ஒண்ணுதான் எடுக்கணும்.
ஆ
என்ன என்ன நீ சிரிக்கும் போதே தெரியும் இதுல மரணம்னு எழுதிருப்ப போல இருக்கு.
எதை வேணா எடுத்துக்கங்க.
சரி, இப்ப நான் ஒரு நிபந்தனை சொல்கிறேன்.
என்ன
நான் எடுத்த சீட்டிலே ஒருவேளை விடுதலை என்று எழுதியிருந்தால்,
இருக்கும், நல்லா இருக்கும். எனக்கு தெரியாது.
ஏய்
இல்ல ஆண்டவனுக்கு தெரியாது. ஆ
விடுதலை என்று எழுதியிருந்தால்
எழுதியிருந்தா தானே ஆத்தா மந்தேமே எழுதியிருந்தா தானே.
ஏய்
என்னை விடுதலை செய்து விடுங்கள்.
எப்படி?
ம்
ஒருவேளை மரணம் என்று எழுதி
இப்ப சொன்னது உண்மை.
ஏய்
இல்ல இப்ப சொன்னது உண்மை இல்லையா?
மரணம் என்று சொல்லியிருந்தால் என்னை கொன்றுங்க.
கன்ஃபார்ம்டு,
ஒருவேளை விடுதலை என்று எழுதியிருந்தா உங்களை காலி பண்ணிடுவேன்.
ஐயோ நடக்காது.
பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் நீதி தவற மாட்டான். நீ அப்படி எடுத்துட்டா எங்காலும் நானே நடுமுட்டையில ஓட்டு காலி பண்றேன்.
உண்மைதானே?
ஏய் ம்
ரெண்டு சீட்டும் எப்படி எழுதிருக்கும்? ஆ
எதை வேணா எடுத்துக்கங்க.
எடுங்க எடுங்க.
படிக்கலாமா?
டெத் டெத்து கன்ஃபார்ம்டு.
நல்லா இந்த எல்லாம் அந்த கடைசியில் அப்போ கட்டடத்தில் உட்காந்துருக்காங்க, அங்கே முதல் கொண்டு கேட்கணும்.
சரி,
சத்தமா படியா.
ஐயா ஐயா யோ, என்னையா எடுத்து தின்னு விட்டது மிச்சராயா?
ஐயோ எங்க
ஆடா, இது என்னடா கொடுமையில இருக்கு.
சாமி?
தண்ணி வேறு குடிச்சு விட்டாப்புலடா. ஹலோ, என்ன பந்தயமே தெரியா.
அது என்ன கடியா வாங்க பந்தயத்தோட
போங்க.
என்னப்ப ஆ
உங்களை யார் இப்போ தூக்கி சொன்னாத? இப்போ எப்படி நான் தீர்ப்பு சொல்கிறது?
எடுத்தா படிக்கணுங்க.
ஏய், தின்னு விட்டாப்புல.
தின்னப்ப இப்போ தின்னு நான் தின்னுட்டேன்.
நீ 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 எப்போ எடுக்கு
தின்னா என்ன? அந்த சீட்டை நான் கொண்டாடுறேன், பேசாம இருங்க.
சீட்டை கொண்டு வரியா?
ம்
ஆமா, எனக்கு தெரியாத ஐடியாவா?
எப்படி? ஆ என்னடா
வந்துரு வந்துரு தானா வந்துரு.
டேய், ஆ குச்சி விட்டு குத்து.
வரலன்னா என்ன வர காண?
ஏண்டா பேய்க்கு உடுக்க அடிச்சு பார்த்துருக்கேன், குண்டிக்கு உடுக்கி அடிச்ச ஒரு ஆள் தான்டா.
எப்படி இருந்து பின்னாடி வரும்ல.
அது காலையில் தாண்டா வரும், கந்தல் கந்தலாக வரும்டா. அது எப்போ எடுத்து படிக்கிறது?
இப்ப எப்படி திருப்பி சொல்றது?
அதுதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
நான் சொல்லவா?
எப்படி நீங்க சொல்லுவியா?
தின்னதுனால சொல்ல முடியாதுங்க. ஒரு சீட்டு கீழே இருக்கிறது. இந்த சீட்டை எடுப்போம். இந்த சீட்டில் மரணம்னு எழுதி இருந்துச்சுன்னா நான் தின்ன சீட்டு விடுதலை என்ற சீட்டு.
எழுதி இருந்துச்சுன்னா
என்னை விடுதலை பண்ணிருங்க, உங்களை நான் கொன்றுறேன்.
ஐயோ
ஒருவேளை அதிலே விடுதலை என்று இருந்திருந்தால் நான் தின்ன சீட்டு மரணம் என்ற சீட்டு.
என்ன குருசாமி?
என்னை நீங்க கொன்றுங்க, நீங்க விடுதலை ஆகும்.
ஆஹா மண்ணா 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 மண்ணா,
என்ன நொன்னா
உங்கள்கிட்ட எவ்வளோ நாளாக வேலை பார்க்குறேன், கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் நான் இந்த வேலையே வேணாம்.
கொள்ள காலமா? என்ன ஏண்டா என்ன?
அப்புறம் என்ன, நீங்கள் ஆளுக்கு ஒன்றா தின்னுட்டா எனக்கு?
ஆட பாவி, நான் என்னமோ விருப்பப்பட்டு பஞ்சாமிரத்தை தின்னவன். என்ன நம்புற? என்ன என்னடா என்ன
நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணியிருந்தீங்க, என் பங்கை நான் முதல்ல கொண்டாட்டேன்.
இப்படித்தான் அன்னைக்கு சோப்புலேருந்து எடுத்து ஐநூறு ரூபா தின்னு விட்ட நீ கிறுக்கா. வா, நான் ஆசைப்பட்டா தின்னேன். அந்த ஆள் என்ன சொன்னாப்புல, கீழே இருக்க சீட்டு எடுத்து படிப்போம், அதில் மரணம்னு எழுதியிருந்தா நான் தின்ன சீட்டு விடுதலைன்னாப்புல.
என்ன? ஆஹா, ரெண்டு பேரும் போயிருப்போம்.
இந்நேரம் நம்மளை எடுத்து அதுக்கு தான் ஏதோ தின்னு விட்டேன், தப்பிச்சோம்.
இப்போ என்ன செய்யலாம்?
இன்னொரு நாளைக்கு இந்த ஆள் சிக்காம ஆவாப்புல, அன்னைக்கு பார்த்துக்குறோம். வாடா பார்ப்போம்.